இந்தியாவின் பிரபல தொலைக்காட்சியான விஜய் தொலைக்காட்சி தயாரித்து வழங்கும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 போட்டியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிந்து மயூரன் பிரியங்கா கலந்து கொண்டு பாடி வந்துள்ளார். இந்நிலையில் அவரது பாடல் சுற்றானது நிறைவடைந்த நிலையில் அவர் மீண்டும் எதிர்வரும் வியாழக்கிழமை முற்பகல் 11:45 மணியளவில் பலாலி விமான நிலையத்தை வந்தடைய உள்ளார். குறித்த சிறுமியின் குடும்பமானது பொருளாதார ரீதியாக பின்னடைவில் இருந்தாலும் அவர் தனது திறமையால் இந்த பாடல் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டு அதில் பங்கு பெற்றி நடுவர்கள் உட்பட பலரது பாராட்டினையும் பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
ஹாய், நான் உங்கள் super singer Priyanka. Super singer junior 10ல் என்னோட இசை பயணம் நல்லபடியாக முடிஞ்சுது. நான் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணமே உங்களோட அன்பும் ஆதரவும் மட்டும்தான். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வர்ற வியாழக்கிழமை 22ஆம் தேதி என்னோட நாட்டுக்கு நான் திரும்பி வரப்போகிறேன். அங்கே உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.